மகாவிஷ்ணு. இந்து மதத்திலும் புராணங்களிலும் மகாவிஷ்ணு முக்கியமான ஒரு கடவுளாக கருதப்படுகிறார். அவர் பிரபஞ்சத்தை காக்கும் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார்.
ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். இந்த நம்ம வந்து வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை தோறும் பயிற்சி வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் இப்போ நம்ம புதுசாக ஒவ்வொரு பயிற்சிக்காண்டி எல்லாம் பண்ணுறதுக்காண்டி முதல்ல இருந்து நம்ம வீடியோ எடுக்கிறோம். அதனால் நிலைகள்லேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே ஒவ்வொரு பயிற்சி வீடியோவும் வெளியாகும் வெளியாகும். அதனால் அதை பார்த்து பயிற்சி பண்ணுங்கள். எதுவும் சந்தேக சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி பதில் வீடியோ. இந்த வீடியோவில் நம்ம நிலைகள், களரி அடவுகள், குருவணக்க சுவடு, வெற்றி நிலை சுவடு, பட்டுப்பிரிவு சுவடு, துள்ளுமுறி சுவடு, அதுக்கப்புறம் சிலம்பம் அடிப்படைகள், இது எல்லாத்தையுமே நம்ம தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். அதனால் ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேலே ஒவ்வொரு பயிற்சி வீடியோ வெளியாகும். அதனால் அதை பார்த்து பயிற்சி பண்ணுங்கள். எதுவும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். சரி, ஓகே, நன்றி, வணக்கம். மூணு நிலைகள் பண்ணுங்க சிலம்பத்தில்.
சமநிலை, தயார் நிலை, ஓய்வு நிலை, தயார் நிலை, சமநிலை.
பாருங்க, மறுபடியும் எப்படி பண்ணலாம் அப்படின்னு. ஃபஸ்ட்டு சமநிலை,
சமநிலை,
தயார் நிலை,
தயார் நிலை, ஓய்வு நிலை,
ஓய்வு நிலை, தயார் நிலை,
தயார் நிலை,
சமநிலை.
சமநிலை.
இதை பார்த்து வீட்டில் வச்சு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. சரி, வீடியோ.